வணக்கங்க. இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாருமே கேட்குறது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ சேவல் வந்து நீங்கள் ப்ரீடிங் போடுறீங்க, அதுக்கு என்ன ஃபீடு கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. யூடியூப்பில் பார்த்தா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்கிறாங்க. நான் பச்சை பயிறு கொடுக்குறேன், சோளம் கொடுக்குறேன், மக்காச்சோளம் கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன், இது கொடுக்குறேன், அப்படி இப்படிங்கிறாங்க. நம்மளோட சுள்ளி சேவல் நம்ம ஃபார்முக்கு அடிக்கடி வந்துட்டு போகிறவங்களுக்கு தெரியும் இதோட சண்டை எப்படி என்ன ஏதுன்னு எப்படி எந்திரிச்சு, அதாவது நின்ன இடத்துலேருந்து அப்படியே எந்திரிக்கும், ரன்னிங்கும் போகாது, அப்படியே நின்ன இடத்துலேருந்து ராக்கெட் மாதிரி எந்திரிக்கும். சரி ஓகே, வீடியோக்குள்ள வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். இப்போ இதுக்கெல்லாம் நாங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு என்ன கொடுக்குறோங்க, இந்த அளவுக்கு உடம்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நாங்கள் எதுவுமே கொடுக்குறதில்ல. பாருங்கள், இப்போ வந்து கோதுமை கொடுத்துருக்கேன். அது கோதுமை பார்த்தீங்கன்னா நம்ம சீட்டுக்கு வந்தது தான், நம்ம வந்தது நம்ம வீட்டில் இருந்துச்சு பழைய கோதுமை, செல்லு பிடிச்சி போச்சு போட்டோம். மீதி எல்லாமே பாருங்கள் அரிசி போடுவேன், வீட்டில் வேஸ்ட் ஆகிற சின்ன வெங்காயம் பூண்டு தோல் அந்த மாதிரி தான் போடுறது. ஏதாச்சும் கடைக்கு போனால் தக்காளிக்கு இது அழுகுனது இருந்துச்சுன்னா கொண்டாந்து போடுவோம், அவ்வளோதான். இதுக்கு நான் வந்து பெருசாக எந்த பெரிய செலவும் பண்ணதே கிடையாது. ஆனால் சேவலோட வெயிட்டை பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு பாருங்கள். இது எதனால நான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து இன்றைக்கி வந்து இல்லை நம்ம கோழிக்கு வந்து அந்த தீவனம் போட்டால் தான் வெயிட் ஏறும், இந்த தீவனம் போட்டால் தான் வெயிட் ஏறும், நீங்கள் இடத்த மாற்றினா வெயிட் குறைஞ்சிரும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சும்மா. எதனாலனா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சேவல் வந்து லைனேஜ் இருக்குது, அதோட பேரண்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது அப்படின்னாவே அதில் வர சேவல் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லை அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாமே வந்து யூடியூப்பில் செல் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோழி வந்து மொதயத்தில் சின்னதாக இருக்கும், போக போக தான் பெருசாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து உண்மையிலேயே வந்து உண்மை கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது அதோட தரங்கிறது வந்து அந்த லைனேஜில் தான் இருக்குது. எப்படி கோழி நல்லா வீரியமாக வர்றது, நல்லா தீனி சாப்பிட்றது எல்லாமே பாருங்கள். ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த விடையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா சுள்ளி சேவல், இது வந்து பார்த்தீங்கன்னா சுள்ளி விடை. இது நம்ம இப்போ பேர் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு அந்த பக்கம் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முட்டிக்கால் செட்டு டை பிளாக்கு அப்படிம்பாங்க. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து நான் வெறும் பாருங்கள் கோதுமை மட்டும்தான் கொடுத்துட்ருக்கேன். கோதுமைக்கே பார்த்தீங்கன்னா சேவல் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அஞ்சு அறநூறு இருக்குது. சண்டைன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் மூணு சண்டை போயிட்டு வந்துருச்சு. அதாவது அதோட விளையாட்டு, கோழி விளையாட்டு பார்த்தீங்கன்னா மூணு விளையாட்டுக்கு போயிட்டு வந்துருச்சு. மூணு விளையாட்டுலையுமே பாருங்கள் ஒரு அடி இல்லாமல் சேவல் எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது. இதுக்கு நம்ம வந்து இல்லை அடைச்சி வச்சு நான் ஃபீடு கொடுக்குறேன் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நார்மல் ஃபீடு தான். அது பாட்டுக்கு போய் பில்லு பொறுக்கிட்டு இருக்கும், ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு இருக்கோம், அவ்வளோதான். பாருங்கள், நான் இதுக்குன்னு தனி ஃபீடெல்லாம் எதுவும் கிடையாது. புறாவுக்கு அதே தான், கோழி குஞ்சுக்கு அதே தான், கோழிக்கும் அதே தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹெல்த்து வேலை. அது பாருங்கள் கொழுப்பு எவ்வளோ கட்டியிருக்கு அப்படின்ட்டு. ஆனால் இன்னும் போட்டுட்டு குஞ்சு காப்பாற்றிட்டு இருக்கு. அடுத்து இந்த வேலை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சுள்ளி சரியான சண்டை, டாப் லைன் சண்டை. அதனாலங்க இல்லை நம்ம கோழிக்கு வந்து அந்த தீனி போட்டால் பெருசாகுமா, இந்த தீனி போட்டால் பெருசாகுமா அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. மொத்தத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு, அதாவது வெளியே மேய்ச்சல் முறையில் எந்த அளவுக்கு வளர்த்துறீங்களோ அந்த அளவுக்கு ரெடியாக இருக்கும். நம்மக்கிட்ட சிக்ஸ் வாங்குறவங்களுக்கு நான் அதுதான் சொல்கிறேன். நம்மளோட சிக்ஸ் ஏன் அந்த அளவுக்கு க்ரோத் வருது அப்படின்னா அது வந்து லைனேஜ். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த விடையெல்லாம் பாருங்கள் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே முக்கால் கிலோ இருக்கும். அந்த பக்கம் இருக்கிற விடை பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோ இருக்கும், அவ்வளோதான். அதுலேருந்து வர லைனேஜ் தான் முக்கியமே தவிர இல்லை நாங்கள் வந்து பெருஞ்சாதி கோழி வச்சுருக்கோம், விடை சின்னதாக தான் இருக்கும், சண்டை போடும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது. எந்த அளவுக்கு நம்ம தரமாக வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு சண்டை போடும்.
பாருங்கள், இந்த விடையெல்லாம் பாருங்கள், கிட்டத்தட்ட அஞ்சே முக்கால் கிலோ இருக்குது. ஆனால் இன்னும் மொட்டுட்டு குஞ்சு பொரிச்சிக்கிட்டு இருக்குது. அவ்வளோதான். இதுதான் லைனேஜுங்கிறது. இல்லை எங்கள் கோழிலாம் சின்னதாக தான் இருக்கும், ஆனால் வர குஞ்செல்லாம் பெருசாக இருக்குங்கிறதெல்லாம் உண்மை கிடையாது. அதனால் ஃப்ரெண்ட்ஸ், சிக்ஸ் வாங்குறவங்க எல்லாருமே வந்து இன்றைக்கி யூடியூப்பில் பார்த்து ஏமாற வேண்டாம். வேணும் அப்படிங்கிறவங்க நேர்லேயே வந்து ஃபார்மை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் வாங்குங்க. நான் வந்து எல்லாத்தையுமே கம்பல்லாம் பண்ண மாட்டேன். இல்லை என் பண்ண லைனில் தான் நல்லா இருக்குது அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். என் பண்ணையில் இப்படி இருக்குங்கிறத நான் சொல்ல வரேன். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மக்கிட்ட சிக்ஸும் கிடைக்கிது, ஒன் டே சிக்ஸ் கிடைக்கிது, ஒன் மந்த் சிக்ஸ் கிடைக்கிது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து வாரம் ஒரு முப்பது சிக்ஸ் அந்த மாதிரி தான் கொடுக்க முடியும். பெரிய லெவலில் நம்மக்கிட்ட வந்து கிடையாது. மாதமே நம்மளால் ஒரு நூறு சிக்ஸ் உற்பத்தி பண்ணி தான் கொடுக்க முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்குற சிக்ஸ் வந்து பியூரிட்டியாக இருக்கணும், அது தெளிவாக இருக்கணும். இதே மாதிரி சேவல்லாம் இப்போ நம்மகிட்ட இருக்குது சேவல் அப்படின்னா சிக்ஸ் வாங்கிட்டு போனாங்கன்னா அவங்ககிட்ட இதே மாதிரி சேவல் வரணும். அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கிக்கலாம்.